Hi friends, welcome to Haasini Tailor. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, நான் வந்து துணி தைக்கிறத பற்றி பேச போகிறதில்ல. துணி தைச்சதுக்கு அப்புறம் குண்டானாலும், அதாவது கொஞ்ச நாள் முன்ன, அதாவது 6 மந்த் இருக்கும், 6 மந்த்துக்கு முன்னால் தைச்ச ப்ளவுஸு நம்ம வந்து திருப்பி எடுத்து போடும்போது சேராது. அதாவது கொஞ்சமாக தான் குண்டாயிருப்போம், நமக்கே தெரியாது எவ்வளோ குண்டாயிருக்கோமா இல்லையா அப்படிங்கும்போது. ஆனால் போட்டு பார்த்தா நம்ம குண்டாகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், ப்ளவுஸ் சேரலை அப்படின்னு நினைப்போம். அந்த நேரத்தில் நம்ம வந்து எப்படி ஐயோ சேரலையே பிரிக்கணுமேன்னு சொல்லி ஊசியோ ஊக்கோ ஏதோ ஒன்று நம்ம தேடணும். ஸோ அதுக்கு தான் நான் இப்போ வந்து டிப்ஸ் சொல்ல போகிறேன். இது வந்து எல்லா லேடிஸ்க்கும் பொருந்தும். முக்கியமாக வேலைக்கு அவசர அவசரமாக கிளம்பும்போதோ இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு அவசரமாக கிளம்பும்போதோ ப்ளவுஸ் போடும்போது எல்லாருமே இதை வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அப்புறம் உட்காந்து பிரிச்சுட்டு லேட்டாக கிளம்பி கிளம்பி போகிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். அதுக்கு தான் நீங்கள் குளிச்சுட்டு வந்ததும் ப்ளவுஸை போடும்போது கொஞ்சமாக பாடி லோஷன், இப்போ எல்லோரும் அதை யூஸ் பண்ணுறது தான். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. பாடி லோஷன் எடுத்து நம்ம கையில் வந்து ப்ளவுஸு கை எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு வர அக்கில் இருந்தே கை வர நீங்கள் அதை கொஞ்சம் லைட்டாக போட்டு விட்டிங்கன்னா, போட்டுட்டு உடனே ப்ளவுஸை போட்டுடணும். போடும்போது உங்கள் ப்ளவுஸ் அப்படியே உங்களுக்கு அப்போ டைட்டாக இருந்த ப்ளவுஸ் கூட கரெக்டாக எப்படி நமக்கு சேர்ந்து, சில ப்ளவுஸ்லாம் வந்து உடம்புல போய் சேராது. அதாவது அக்கல் போய் கரெக்டாக செட் ஆனாதான் ப்ளவுஸ் வந்து நமக்கு போடுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருந்த ப்ளவுஸை கூட நீங்கள் வந்து ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிக்கும். அது மாதிரி ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க காலையிலே டாப் எடுத்து போடும்போது டைட்டாக தான் இருக்கும். அது ரெகுலராகவே அந்த பிள்ளைங்க வந்து டைட்டாகவே போட்டு போட்டு பழகிருக்கும். அவங்களுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் பிள்ளைங்க கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. இது வந்து நான் என்னோடய அனுபவத்தில் நான் பண்ணது.
காலையில் ஆஃபீஸ் கிளம்பும்போது அவசர அவசரமாக ஒரு நாள் அப்படி தான் என்னடா டைட்டாக இருக்குது அப்படின்னு நினச்சி பாடி லோஷனை லைட்டாக போட்டுட்டு ஒரு நாள் சும்மா போட்டு பார்த்தேன். யதார்த்தமாக தான் ட்ரை பண்ணேன், எந்த ஒரு இது முன்னேற்பாடுலேயும் இல்லை. ஆனால் எனக்கு அது அவ்வளோ சாஃப்டாக அப்படியே உள்ளே போய் டக்குன்னு செட் ஆயிடுச்சு. கை மடக்கிறதுக்கு கூட ஈஸியாக இருக்கும் 3/4 ஹேண்டுக்கு. ஸோ அதனால் நான் எக்ஸ்பீரிமெண்ட் பண்ணிவிட்டு இதை நான் வந்து உங்களுக்கு சொல்லணும். நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். என் கஸ்டமர் வருவாங்க, கை ப்ளவுஸ் டைட்டாக இருக்குது பிரிக்கணும்பாங்க. வேண்டாம் வேண்டாம் பிரிக்க வேண்டாம், ஜஸ்ட் இப்படி ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்க கூட நிஜமாகவே நல்லா ஃபீல் பண்ணியிருக்காங்க, எனக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் இதை நான் உங்களுக்கும் சொல்லணும்னு நான் நினச்சேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா நல்ல டிப்ஸு, டெய்லரிங் வீடியோஸ் எல்லாம் நான் அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் அதை பார்க்க முடியும். Thank you for வாட்சிங். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும். Thank you friends.